ஹாய்ங்க, லூலுவில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் கொண்டாடினாங்க நேற்றுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரேம்ப் வாக் இருந்துச்சுங்க. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி போகும்போது லூலுவில் பார்த்தோம். ரெஜிஸ்டர் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நிதிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருந்தா அப்படி, அம்மா நான் போகிறேன் ரேம்ப் வாக்குன்னு. ரேம்ப் வாக் போக்கே என்ன ட்ரெஸ் காஸ்டியூம் போடலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நம்ம தமிழரோட பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை தான். சரி அதுவே போட்டுட்ருவோம்னு சொல்லிங்க, அதுதான் போட்டுவிட்டோம். சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண அப்படிங்க குழந்தை.
சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா.
பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா கிட்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸும் அதுக்கப்புறம் த்ரீ ரியாலுக்கு லூலுவோட கிஃப்ட் வவுச்சரும் தந்தாங்க. குட்டீஸ் எல்லாம் சூப்பர் ஹாப்பி ஆயிட்டாங்க. நிதிஷ் பயங்கரமாக என்ஜாய் பண்ண அப்படிங்க. சரிங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Video மூலம் நல்ல பயணம் தொடரும்.
என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா.